சித்திரவதைக்கு எதிராக இந்தியாவில் சட்டம் இயற்ற வேண்டும் என்றும் ஐநாவின் உடன்படிக்கையை இந்திய அரசு ஏற்க வேண்டும் என்றும் பல்வேறு தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
சித்திரவதையால் பாதிக்கப்பட்டோர் அகில உலக ஆதரவு நாள் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 26ஆம் தேதி ஐக்கிய நாடுகள் சபையினால் பிரகடனப்படுத்தப்பட்டு அனுசரிக்கப்படுகிறது. இது தொடர்பாக சித்திரவதைக்கு எதிரான கூட்டியக்கம் சார்பில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா, தமிழக வாழ்வுரிமை கட்சித் தலைவர் வேல்முருகன், CPM மத்திய குழு உறுப்பினர் சம்பத், மனிதநேய செயற்பாட்டாளர் ஹென்றி திபேன், மனித உரிமை காப்பாளர் தியாகு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். அப்போது சித்திரவதையால் பெரும்பாலும் பாதிக்கப்படுபவர் சமூகத்தில் உள்ள நலிந்த பிரிவினர், சிறுபான்மையினர் மற்றும் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள் என தெரிவித்தனர். காவல்துறையினர் தொடர்ந்து மனித உரிமை மீறல்களில் ஈடுபட்டு வருவதாக தோழர் தியாகு தெரிவித்தார்.
சித்திரவதைக்கு எதிரான ஒரு சட்டம் என்பது கிடையாது. நமக்கு எப்படி வரதட்சணைக்கு எதிரான ஒரு சட்டம் இருக்கிறது, தீண்டாமைக்கு எதிரான, வன்கொடுமைகளுக்கு எதிரான சட்டம் இருக்கிறது என இதெல்லாம் இந்த நாட்டில் நடக்கின்றன என்பதால் தான் அதற்கு எதிராக சட்டம் இருக்கிறது. சித்திரவதைகள் நடக்கின்றன, ஆனால் சித்திரவதைகளுக்கு எதிரான சட்டம் இல்லை. இந்த இந்திய நாட்டில் பல அரசியல் தலைவர்களே நேரடியாக சித்திரவதை கொடுமைக்கு கடந்த காலத்தில் ஆளாகி இருக்கிறார்கள். நெருக்கடி நிலை காலத்தில் ஜார்ஜ் பெர்னாண்டஸ் எவ்வாறு சித்திரவதை செய்யப்பட்டார் என்பது நமக்கு தெரியும். தமிழ்நாட்டில் சென்னை சிறைச்சாலையிலேயே அரசியல் தலைவர்கள் சித்திரவதைகளுக்கு ஆளாகி அப்படி ஒரு சித்திரவதையால் தான் சிட்டிபாபு மரணம் அடைந்தார். பிற்காலத்தில் அதிமுகவிற்கு வந்த முரசொலி அடையார் என்கிற அப்துல்லா சிறைக்குள்ளே கொடூரமாக சித்திரவதை செய்யப்பட்டவர் தான்.
சித்திரவதைக்கு எதிரான சட்டத்தை இயற்ற பல்வேறு நாடுகள் இந்திய அரசை வலியுறுத்தியும் இதுவரை தனிச்சட்டம் இயற்றவில்லை என குற்றம் சாட்டப்பட்டது. கடந்த 2010ஆம் ஆண்டு மக்களவையில் சித்திரவதை தடுப்பு மசோதா அறிமுகப்படுத்தப்பட்டு மாநிலங்களவை ஒப்புதல் இல்லாமல் கிடப்பில் போடப்பட்டது. 20 ஆண்டுகளுக்கு முன் சர்வதேச உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட இந்தியா அதனை ஏற்க வேண்டும் என திருமாவளவன் வலியுறுத்தினார்.
மனிதநேயத்தின் மீது நம்பிக்கையுள்ள உலக நாடுகள் தனி சட்டங்களை இயற்றியிருக்கின்றன. அதை நடைமுறைப்படுத்துவது ஒரு புறம் இருந்தாலும் கூட, எத்தனை சதவீதம் அதை நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்பது ஒரு புறம் இருந்தாலும் கூட, தாழ்த்தப்பட்டோர் மீதான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் என்று ஒன்று இருப்பதனால்தான் அதன் மீது வழக்கு தொடுங்கள் என்றாவது கேட்க முடிகிறது. அது 1% நடைமுறையில் இருக்கிறதா என்பது வேறு. ஆனால் அந்த சட்டம் இருப்பதனால் அந்த கோரிக்கையை வைக்க முடிகிறது, அதற்கான போராட்டத்தை முன்னெடுக்க முடிகிறது. அதேபோல் சித்திரவதைக்கு எதிரான சட்டம் இருந்தால் காவல் நிலைய மரணங்களை தடுக்க முடியும், காவல்துறை, வனத்துறை போன்ற அதிகார வர்க்கத்தினரின் சித்திரவதைகளை தடுக்க முடியும், மனித வதைகளை தடுக்க முடியும். குறிப்பாக தலித்துகள், பழங்குடியினர், திருநங்கைகள், இப்படிப்பட்ட விளிம்பு நிலை மக்கள்தான் இதில் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர்.
சித்திரவதைக்கு எதிராக தொடரப்படும் வழக்குகளில் சாட்சி சொல்ல வருபவர்களுக்கு போதிய பாதுகாப்பு இல்லை என ஜவாஹிருல்லா குற்றம் சாட்டினார்.
சித்திரவதையால் உள்ளாக்கப்பட்டவர்களுக்கு எதிராக வழக்கு தொடுத்து அந்த வழக்கு வரும்போது அதில் சாட்சி சொல்லக்கூடிய சாட்சியாளர்களுக்கும் சரி அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சரி உரிய பாதுகாப்பை அளிக்கக்கூடிய ஒரு சட்டம் இல்லை. இதை நாம் மிக தெளிவாக, குறிப்பாக 2002 நடைபெற்ற குஜராத் படுகொலைகளின் போது, குஜராத் ரைட்ஸின் போது பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ், பாதிக்கப்பட்ட மக்கள் எத்தகைய மிகப்பெரிய சித்திரவதைகளை அவர்கள் உள்ளானார்கள் என்பதே பெரிய கதையாக இருக்கின்றது.
இந்தியாவில் ஒவ்வொரு காவல் நிலையங்களும் சித்திரவதை கூடங்கள் தான் என CPM மத்திய குழு உறுப்பினர் சம்பத் கூறினார்.
ஏராளமான லாக்அப் மரணங்கள் காவல் நிலையத்துக்குள்ளேயே நடக்கின்றன, சிறைச்சாலைக்குள்ளே நடக்கின்றன. மத்திய அரசு, மாநில அரசு, அது இப்போ மோடி அரசு கேட்கவே வேண்டாம், அது மாதிரி மாநில அரசு, இவங்க அதிகார வர்க்கத்தை நம்பி தான் ஆட்சியை நடத்துகிறாங்க.
இந்தியாவில் தேசிய மனித உரிமை ஆணையம் சுதந்திரமாக செயல்படவில்லை என்றும் அதன் உரிமம் புதுப்பிக்க ஐநா சபை ஓராண்டு தடை விதித்ததை சுட்டிக்காட்டிய ஹென்றி டிபேன் மாநில ஆணையம் மனித உரிமை மீறல்களை மௌனமாக வேடிக்கை பார்ப்பதாக குற்றம் சாட்டினார். மேலும் உறுப்பினர் சேர்க்கையில் வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
மாநில மனித உரிமை ஆணையம் மௌனம் சாதிக்கின்ற ஒரு ஆணையம். உறுப்பினர்கள் இரண்டு உறுப்பினர்கள் கிடையாது. இருக்கக்கூடிய தலைவி மீனாகுமாரி அவர்கள் ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய வன்முறை சம்பவங்களை பார்த்து அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு நபர். ஆந்திராவில் திருப்பதியில் அந்த 20 தமிழர்கள் கொல்லப்பட்ட நேரத்தில் அமைதி காத்தவர்கள் இவர்களாம். அதனால தேசிய மனித உரிமை ஆணையம் மட்டும் இல்லை, மாநில மனித உரிமை ஆணையமும் முறையாக செயல்பட வேண்டும்.
தற்போதைய சூழலில் சித்திரவதை தடுப்பு சட்டத்தை மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும் என்றும் ஐநா உடன்படிக்கையை ஏற்க வேண்டும் என்றும் தெரிவித்த தலைவர்கள் தொடர்ந்து இதனை வலியுறுத்துவோம் என்றும் கூறினர். ஒளிப்பதிவாளர் கார்த்திக்குடன் அன்சர் அலி, News 7 Tamil, Chennai.